கோவை மாவட்டத்தினுடைய அகண்ட பாரத சங்கல்ப தினம் பொதுவாக அமைப்பு, கட்சி இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்க நிறைய சாமியார்கள்லாம் உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. இங்க பார்த்தோன்னா காவி துண்டு, காவிமயமான சாமியார்கள். இந்த காவிமயமான சாமியார்கள்ட்ட ஆட்சி கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. இந்த பாரத தேசம் இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே போன்று நமது பாரத தேசத்தில் காவி துணிக்கான எடுத்துக்காட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. யோகி ஆதித்யநாத் நமது அகில பாரத இந்து மகாசபாவினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். விடிஞ்சு எழுந்திருச்சா கூம்பு வடிவ குழாய் ஒண்ணு கூட இருக்கக்கூடாது, நாளைக்கு காலையில கழட்டிடணும், இல்லைன்னா பெண்டை கழட்டி வந்தாரு. காலையில கழட்டிட்டான். இன்னைக்கு ஒரு இடத்துல கூட கூம்பு வடிவ குழாய் கிடையாது. நம்ம தமிழகத்துல கூம்பு வடிவ குழாய் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது, அதிக சப்தம் எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கி 10 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைய வரைக்கும் நம்ம கழட்டிக்கிட்டே இருக்கோம், கழட்டிக்கிட்டே இருக்கோம். எதை கழட்டுறோம்னே தெரியல. தமிழக அரசு நல்லா கழட்டுது. ஒரு காவி துணியின் கையில் தமிழகம் கிடைத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற எடுத்துக்காட்டு தான் நமது முன்னாள் பொறுப்பாளர் யோகி ஆதித்யநாத். அதே போன்று இந்த இந்து மகாசபா அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கர்ஜனை இருக்கும், மனசுல தானா வீரம் வரும். பிள்ளையார்கள் பூசாரி கூட வீரமா பேசுவான். என்ன காரணம் அப்படின்னா, இந்த அமைப்பு உருவாவதற்கு இந்த அமைப்பு வேண்டுமா அல்லது இந்த நாட்டினுடைய விதியை மாற்ற வேண்டுமா அப்படின்னு சொல்லி சிந்திக்கும் பொழுது எம்.கே. காந்தியை அகற்றினால் மட்டுமே நம் பாரத தேசம் காக்கப்படும் அப்படின்ற சூழ்நிலை வரும்பொழுது சட்டம் யோசிக்காமல் துப்பாக்கி ஏந்தியவன் ஒரு பிராமணன் கோட்சே.
மிகவும் ரசிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள். அதே போன்று வாஞ்சிநாத ஐயர், பாரதி புரட்சி கவி, எங்கெல்லாம் அவனால் புரட்சியை விதைக்க முடியுமோ அங்கெல்லாம் புரட்சியை விதைத்தவன். இப்படி எண்ணிலடங்காத பாரத தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் இந்த அமைப்பில் இருந்தவர்கள். இந்த அமைப்பை உருவாக்கி தந்து நம்ம எல்லாம் ஒன்றுபடுத்தி நம் பாரத தேசத்திற்காக உறுதிமொழி அப்படிங்கிறத ஏற்பதற்காக மட்டுமே நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் சற்றே சிந்தனை கூர்ந்து அனைவரும் இந்த இந்து மகாசபா யாரோ 10 பேர் உருவாக்கின அமைப்புள்ள உருவாக்கின அத்தனை நபர்களும் ஜாம்பவான்கள். இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறவங்க எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க முதற்கொண்டு ஜாம்பவான்கள். அத்தனை ஜாம்பவான்களையும் உருவாக்கிய அமைப்பு இந்த இந்து மகாசபா. இந்த இந்து மகாசபா அப்படின்னாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்துணை இந்துத்துவ அமைப்புகளுக்கும் தாய் அமைப்பு. இது சமுத்திரம். இந்த சமுத்திரத்திலிருந்து போய் நான் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிறேன், நான் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிறேன், நான் ஒண்ணு ஆரம்பிச்சுக்கிறேன், ஓ இந்துத்துவ பணி செய் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் மாலை மரியாதை செய்து அனுப்பி வைத்ததன் விளைவுதான் இன்னைக்கு எத்தனையோ அமைப்புகள் சேர்ந்து நம்மளை இன்னைக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கா. அதை சொல்ல விரும்பல. இப்படி இந்து மகாசபாவினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு போயிட்டே இருக்கு. அதற்கு நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் தமிழ்நாட்டினுடைய எழுச்சி வீரர் தா. பாலசுப்ரமணியம் அவர்களும் அவர்களை பின்பற்றியே தீருவேன் என்று எத்துணை அமைப்புகள் இருந்தாலும் இதில் நான் பயணப்படுவேன் என்று சொல்லி நம்மையெல்லாம் ஒன்றிணைத்திருக்கக்கூடிய டாக்டர் KR சுபாஷ் அவர்களையும் நாமெல்லாம் அறிந்திடாத ஒரு மிக முக்கிய செய்தி இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தனது தந்தையாரின் அறுவை சிகிச்சையை கூட பொருட்படுத்தாமல் இந்து மகாசபாவினுடைய அமைப்பு பணிக்காக தனது தந்தையாரை தனியாக அறுவை சிகிச்சையில் அனுமதித்து விட்டு தாயாரை தனியாக விட்டுவிட்டு மொழி தெரியாத ஊரில் இருந்து கொண்டு அவர்கள் சிரமப்பட்ட பொழுதும் தனது அமைப்பு பணியை செவ்வனவே செய்து முடித்து வீர சாவர்கர் பட்டம் பெற்ற நமது மாநில செயல் தலைவர் கோவை குருஜி அவர்களையும் நாம் வழித்தோன்றல்களாகவும் அவர்களை பின்பற்றி நாமும் இந்த இந்து மகாசபாவை மென்மேலும் வளர்ச்சி அடைய பாடுபடுவோம் என்று உறுதியேற்பதோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.